வணக்கம். சிக்கலான விஷயங்களை ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு பழங்கால வரைபடம். ஆனா இது எந்த நாட்டுடைய வரைபடமும் இல்ல. இது அடையாளங்களால ஆன ஒரு வரைபடம். அதாவது பண்டைய இஸ்ரவேலர்களோட கூடாரம். அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற அர்த்தங்கள் என்னென்னு நம்ம ஒன்னொன்னா பார்க்கலாமாங்க.
இது ஒரு சாதாரண டென்ட் மாதிரி மட்டும் நினைக்காதீங்க. அங்க இருக்கிற ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு இடமும் ஒரு பெரிய கதையோட ஒரு பகுதி. அப்போ அந்த கதை என்ன? வாங்க இந்த பயணத்தை ஆரம்பிச்சு அது என்னன்னு நாம சேர்ந்து கண்டுபிடிக்கலாம்.
சரி, எந்த ஒரு புனிதமான இடத்துக்குள்ள போறதுக்கும் ஒரு வாசல் இருக்கும் இல்லையா? இந்த கூடாரத்துல அந்த முதல் இடம்தான் வெளிப்புற பிராகாரம். இங்க இருந்துதான் மாற்றத்துக்கான பயணம் தொடங்குது. அதுவும் ரெண்டு முக்கியமான சின்னங்களோட.
அந்த பிராகாரத்துக்குள்ள நுழைஞ்ச உடனேயே நம்ம கண்ணுல படுறது இந்த பெரிய வெண்கல பலிபீடம் தான். இது சும்மா ஒரு அமைப்பு கிடையாது. நம்மளோட ஆதாரத்தின்படி பார்த்தா இதுக்குள்ள இருக்கிற குறியீட்டு அர்த்தம் ரொம்பவே ஆழமானது.
பாருங்க, இது வெறும் ஒரு பலிபீடம் மட்டும் இல்ல. நம்ம ஆதாரம் இதுக்கு பல அடுக்கு அர்த்தங்கள் இருக்குன்னு சொல்லுது. இது தியாகத்தை குறிக்குது, அதாவது குமாரனின் சிலுவை மரணத்தின் சின்னமாயிருக்கு. அதே சமயம் பாவங்கள்ல இருந்து சுத்திகரிக்கப்படுறதையும் குறிக்குது. சொல்லப்போனா இது ஒரு தொடக்க புள்ளி, ஒரு புது அர்ப்பணிப்புக்கான இடம்.
பலிபீடத்துல தியாகம் செஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த கட்டம் சுத்திகரிப்பு. அதுக்கு தான் இந்த வெண்கலத் தொட்டி இருந்திருக்கு. இது ஆசாரியர்கள் அவங்கள சுத்தப்படுத்திக்கிறதுக்கு மட்டும் இல்ல, இதுக்கு பின்னாடியும் ஒரு ஆழமான குறியீடு அர்த்தம் இருக்கு.
இந்த சுத்திகரிப்புங்கிற யோசனை பல வழிகள்ல வருது பாருங்க. நம்ம ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இது தேவனுடைய வார்த்தையால வர்ற தூய்மை, பரலோகத்துல தேவனுடைய சிம்மாசனத்துக்கு முன்னாடி இருக்கிற பளிங்கு கடல் மாதிரியான தரிசனங்கள், அப்புறம் ஞானஸ்நானம் மாதிரியான சடங்குகள்னு எல்லாத்தோடையும் இதை இணைக்குது. இத பல நிலைகள்ல நடக்கிற தூய்மைய குறிக்குது.
சரி, வாங்க நம்ம பயணத்தோட அடுத்த பகுதிக்கு போவோம். இப்போ நாம கூடாரத்துக்குள்ளேயே நுழைய போறோம். பரிசுத்த ஸ்தலம்னு சொல்லப்படுற ஒரு அறைக்குள்ள. இது ஒரு புனிதமான சேவை செய்யற இடம்.
நாம இந்த புனித அறைக்குள்ள போனதும் நம்ம கண்ணுக்கு முதல்ல தெரியறது இந்த அற்புதமான பொன் கொத்து விளக்குல இருந்து வர்ற வெளிச்சம்தான்.
இங்கதான் விஷயமே ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. இந்த குத்துவிளக்கு சும்மா வெளிச்சம் தர ஒரு பொருள் இல்ல. இது ஒரே நேரத்துல பல விஷயங்களை குறிக்குது. அதாவது இருட்டுல ஒளியா வந்த குமாரன், தேவனுடைய 7 ஆவிகள், அப்புறம் இந்த உலகத்துல ஒளியா இருக்க வேண்டிய விசுவாசிகளோட சமூகமான திருச்சபை, தெய்வீகம், ஆவி, அப்புறம் மனித சமூகம் எல்லாம் இந்த ஒரே சின்னத்துல ஒன்னு சேருது. வெளிப்படுத்தல் புத்தகத்திலிருந்து வர்ற இந்த மேற்கோள் அந்த தொடர்ப இன்னும் ஆழமாக்குது. தேவனுடைய சிம்மாசனத்துக்கு முன்னாடி எரியிற அந்த 7 நெருப்பு விளக்குகள் தான் தேவனுடைய 7 ஆவிகள். அப்போ இந்த பூமிக்குரிய கூடாரத்துல இருக்கிற குத்துவிளக்கு பரலோகத்துல இருக்கிற ஒரு தெய்வீக உண்மையோட பிரதிபலிப்பா பார்க்கப்படுது.
அந்த குத்துவிளக்குக்கு எதிர்த்தாப்புல இன்னொரு தங்க பொருள் இருந்துச்சு. அதுதான் எப்பவும் அப்பம் வைக்கப்பட்டிருக்கிற ஒரு மேஜை.
இந்த அப்பம் வெறும் சாப்பாடு இல்ல, இது ஒரு நிரந்தரமான நினைவூட்டல். தேவன் தன்னுடைய மக்களை போஷிக்கிறார், பராமரிக்கிறாருங்கிறத இது காட்டுது. அந்த 12 அப்பங்களும் இஸ்ரவேலோட 12 கோத்திரங்களை குறிக்குது. தேவன் அவங்களோட செஞ்ச உடன்படிக்கையோட ஒரு தொடர்ச்சியான சின்னம் இது.
இந்த அறையில இருக்கிற கடைசி பொருள் ஒரு விதமான நறுமண புகையை தொடர்ந்து பரப்பிக்கிட்டே இருக்கும். இது ஒரு நேரடியான தொடர்பு வழியே காட்டுது.
இந்த தூபத்தோட புகை எப்படி வானத்தை நோக்கி மேல போகுதோ அதே மாதிரிதான் விசுவாசிகளோட ஜெபங்களும் மேல போகுதுன்னு நம்பப்படுது. ஆனா நம்ம ஆதாரம் இதை இன்னும் ஆழமா பாக்குது. இந்த ஜெபங்கள் குமாரனோட தியாகத்தாலையும் அவர் மக்களுக்காக தொடர்ந்து பரிந்து பேசுறதாலையும் தான் சக்தி வாய்ந்ததா மாறுதுன்னு சொல்லுது. இது ஒரு குறியீட்டு வட்டம் மாதிரி. தியாகம், பரிந்து பேசுதல், ஜெபம் எல்லாமே ஒன்னோட ஒன்னு சேர்ந்து வேலை செய்யுது. இப்போ நாம ரொம்ப ரொம்ப புனிதமான இடத்துக்கு பக்கத்துல வந்திருக்கோம். இது பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து ஒரு தடிமனான திரைச்சீலையால பிரிக்கப்பட்டிருக்கு. இதோட பேரு மகா பரிசுத்த ஸ்தலம்.
இந்த திரைச்சீல வெறும் துணி கிடையாது. இது மனிதனையும் தேவனுடைய பிரசன்னத்தையும் பிரிக்கிற ஒரு பெரிய தடையா இருந்துச்சு. இங்க நம்ம ஆதாரம் ஒரு சக்தி வாய்ந்த குறியீட காட்டுது. இந்த திரைச்சீல குமாரனோட உடமையே குறிக்குதான். அது கிழிக்கப்பட்டப்போ தேவனிடம் போறதுக்கான வழி திறக்கப்பட்டுச்சுன்னு சொல்லப்படுது.
அந்த திரைச்சீலைக்கு பின்னாடி மொத்த கூடாரத்திலேயுமே ரொம்ப முக்கியமான ஒரே ஒரு பொருள் இருக்கு. அதுதான் உடன்படிக்கை பெட்டி.
அப்போ இது வெறும் பெட்டி இல்ல, இதுதான் மொத்த உடன்படிக்கையோட இதயமே. உள்ள இருக்கிறது சும்மா பொருட்கள் இல்ல, அது தேவனுடைய சட்டம், அவரோட வாக்குறுதிகள், கடைசியா மனிதனாகவே அவதரித்த தேவன் அப்படிங்கிற கருத்தோட பிரதிநிதித்துவங்கள்.
அந்த உடன்படிக்கை பெட்டிக்கு மேல கிருபாசனம்னு ஒன்னு இருந்துச்சு. அந்த தேவதூத உருவங்களுக்கு நடுவுல தான் தேவனுடைய பிரசன்னம் இருக்குன்னு சொல்லப்பட்டது.
ஆக இந்த பெட்டியோட மூடி வெறும் மூடி இல்ல, இது பூலோகத்துல இருக்கிற தேவனுடைய சிம்மாசனமாவே பார்க்கப்பட்டுச்சு. இங்கேதான் நியாய தீர்ப்பும் கருணையும் ஒன்னா சந்திக்குது. நம்ம ஆதாரம் இத நேரடியா குமாரனோடையும் தேவனோட வார்த்தையோடையும் அடையாளப்படுத்துது.
சரி, அந்த பெட்டிக்குள்ள என்னதான் இருந்துச்சு? 3 முக்கியமான பொருட்கள். தேவனுடைய சட்டங்கள் அடங்கிய கற்பலகைகள், பாலைவனத்துல தேவன் கொடுத்த மன்னாவை வச்சிருந்த ஒரு பொஞ்சாடி, அப்புறம் தேவனுடைய அதிகாரத்தை காட்டுற ஆரோனின் துளிர்த்த கோல். இதுல ஒவ்வொன்னுமே தேவனோட உடன்படிக்கையோட ஒரு அம்சத்தை நமக்கு ஞாபகப்படுத்துது.
சரி, வெளிப்புற பிராகாரத்திலிருந்து ஆரம்பிச்சு கூடாரத்தோட இதயம் வரைக்கும் நாம ஒரு பயணம் போயிட்டு வந்துட்டோம். இதிலிருந்து நாம கடைசியா எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்ன?
இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாம பார்த்த ஒவ்வொரு பொருளையும் கவனிச்சிங்களா? அந்த வெண்கல பலிபீடத்திலிருந்து ஆரம்பிச்சு கடைசியா பார்த்த பொன் பெட்டி வரைக்கும் நம்ம ஆதாரம் ஒரே ஒரு கதையை தான் திரும்ப திரும்ப சொல்லுது. எல்லா சின்னங்களும் எல்லா சடங்குகளும் ஒரே ஒரு மைய நபரை நோக்கி கை காட்டுது. அதுதான் குமாரன். இது தனித்தனியா இருக்கிற புதிர் துண்டுகள் இல்ல. இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்தா உருவாகிற ஒரு முழுமையான அர்த்தமுள்ள வரைபடம்.
இது நம்மள ஒரு கடைசி கேள்வியோட விட்டுட்டு போகுது. இவ்வளோ அர்த்தங்களோட ஒரு முழுமையான கதையா விளக்கப்படுற இந்த பண்டைய சின்னங்கள் இன்னைக்கு நம்மளோட நவீன உலகத்துல எப்படி எதிரொலிக்குது? யோசிச்சு பாருங்க.